Hi friends, welcome to Yashikar. இந்த நைட்டு வந்து வீடியோ போடணும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. ஆனால் எபிசோட் பார்த்து அப்படியே ஷாக்குன்னா ஷாக்கு, அப்படி ஒரு ஷாக்கு. சரியான பொறுக்கியாக இருக்காங்க. இந்த ரெண்டு பொறுக்கிங்களையும் தயவு செஞ்சு தூக்கி வெளியில் போட்டுருங்களேன் தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி இருக்குது. உண்மையாக மனுஷ ஜென்மங்க தானா இதுங்கெல்லாம் அப்படின்ட்டு. கம்ருதீன் பார்வதி கம் எவ்வளோக்கு எவ்வளோ கம்ருதீனை ஏற்றி விட முடியுமோ ஏற்றி விட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க பார்வதி. ஒரு லிமிட்டுக்கு மேலே பார்வதி தான் ஃபஸ்ட்டு வந்து சாண்ட்ராவை வெளியில் அடி எட்டி உதச்சி தள்ளணும் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த கதவை திறந்து, அதுவும் ரெண்டு பேரும் எட்டி உதச்சி சாண்ட்ராவை வந்து வெளியில் தள்ளுறாங்க. என்ன சைக்கோங்களாக இருக்கும். ஒரு ரெண்டு குழந்தைங்களோட அம்மா ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து பேனிக் அட்டாக் வந்துட்டுருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில் அவங்க உயிர் போயிருந்தது இல்லை வேறு ஏதாவது ஆயிருந்தது அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் எப்படி அதை வந்து சரி பண்ணுவாங்க? இல்லை பிக் பாஸே கூட தான் இந்த ஷோ நடத்துகிறவங்களும் சரி, டீமும் சரி, விஜய் டெலிவிஷனும் சரி, எப்படி அதை வந்து சரி பண்ணுவாங்க? எனக்கு புரியவே இல்லை. இப்படி ஒரு சைக்கோங்க, ரெண்டு சைக்கோங்களை கொண்டு கூட்டிகிட்டு வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக என்ன வேணால் செய்வீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சுத்தமாக எனக்கு அப்படியே அவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக பேசுகிறாங்க. அதுவும் கம்ருதீன் வந்து சாண்ட்ரா கிட்ட யூஸ் பண்ண வேர்ட்ஸ் எல்லாம் கேட்க முடியல, அவ்வளோ கேவலமான வேர்ட்ஸு. உன் உன் கூடவும் ஒரு தங்கச்சி இப்போ அக்கா வந்து பிறந்திருக்கா, அதே மாதிரி அக்காவுக்கும் பசங்க இருக்காங்க. இன்னொரு பக்கம் உன்னை பெற்றவங்களும் ஒரு அம்மா தான். ஒரு பொண்ணை பார்த்து எப்படி இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண முடியுது? அதே மாதிரி அந்த பொண்ணை வந்து அப்படி எட்டி உதச்சி தள்ளுறையே, நீ எல்லாம் ஒரு அம்மாவுக்கு தான் பிறந்தியா அப்படின்னு தான் கேட்க தோணுது. இந்த நிமிஷம் அந்த எட்டி உதச்ச அந்த நிமிஷமே ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பியிருக்கணும். ஆனால் சேனல் இன்னமும் அவங்கள வச்சிட்ருக்காங்க. இன்னமும் டிஆர்பி தான் முக்கியம் அப்படின்னு வச்சிட்ருக்காங்களா, இல்லை நாளைக்கு வந்து விஜய் சேதுபதி சார் வந்து வெளில அனுப்புவாரா அப்படின்னு தெரியல. ஆனால் இதுக்கு மேலேயும் இவங்கள வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை விட ஒரு பெஸ்ட்டான சீசன் இருக்கவே முடியாது. எல்லாரும் சொல்கிற மாதிரி டிஆர்பிக்காக தான் முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க போல். இந்த மாதிரி ஒரு பர்சனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சத்தியமாக யாராலையும் வந்து நல்லா இருக்க முடியாது. ரெண்டுமே ரெண்டு சைக்கோங்க. பொறுக்கி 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 அவ்வளோ கோபமாக வருது எனக்கு. அந்த குழந்தைங்க அவங்க அம்மாவுக்கு இந்த மாதிரி நடந்ததை பார்த்து எப்படி அழுதுருக்கோங்க. உண்மையாக வருத்தமாக இருக்குது. என்ன நடக்குமோ தெரியலை.